வியத்தகு செயல்களின் ஆண்டவரே, நீர் பேசினால் இருள் நீங்கி ஒளி வந்தது. நீர் பேசினால் நிலம் காற்று நீர் வந்தது. நீர் பேசினால் மண் உருவம் மனுவாக உயிர் பெற்றது. உமது வல்லமையை உமது வாக்கினால் சொல் ஆற்றலால் வெளிப்படுத்தியதோடு மனிதர்களாம் எமக்கும் மற்ற படைப்புகளிலிருந்து மாறுபட்டு தனித்தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக பேசும் திறன் என்ற சிறப்பு கொடையை வழங்கியிருக்கிறீர். அதற்காக நன்றி என்று நாங்கள் நாவால் அறிக்கையிட்டு உம்மை போற்றுகின்றோம். வாக்கு மாறாதவரே என்று நாங்கள் இந்த இறைவேண்டலின் போது திக்குவாய் என்ற பேச்சு குறைபாடு கொண்ட மாந்தர்களை இரக்கம் மிகுந்த உமது கைகளில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். இதோ திக்குவாய், பேச்சு தடுமாற்றம், நாவு குளறுதல் போன்ற பிரச்சனைகளால் இன்று அவமானங்களை பரிகாசங்களை சந்தித்து சந்தித்து தாழ்வு மனப்பான்மையினால் தங்களையே நொந்து கொண்டு தனிமைப்படுத்திக் கொள்ளும் இவர்களை கருணை கண் கொண்டு பாரும். விடுதலை பயணம் அலகு 4 10-12 முடிய உள்ள இறை வார்த்தைகளில், ஐயோ ஆண்டவரே, எனக்கு வாய் திக்கும் நாவும் குளறும் என்று உமது அழைப்பை நிராகரிக்க நினைத்த பொழுது, நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன் என்று சொல்லி அவரை பேச்சாற்றல் மிக்கவராக ஒரு பெரும் இனத்தையே வழிநடத்த வழிவகை செய்தீரே. ஆற்றலின் ஆண்டவரே, இவர்களையும் அதே நம்பிக்கை தரும் வார்த்தைகளால் தேற்றும். இக்குறைபாடு உள்ளவர்களுக்கு தரப்படும் சிறப்பு பயிற்சிகளை இவர்கள் மனம் தளராமல் செய்திடவும் தைரியமாக இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளவும் நீரே திருவுளம் கொள்வீராக. உமது உருவாக்கும் வல்லமையின் ஆவியினால் இந்த குறைபாட்டினை நீர் முற்றிலும் மாற்றி சீராக பேசும் திறனை இவர்கள் பெற்றுக்கொள்ள நீரே கிருபை புரிந்தருளும். இதையெல்லாம் வல்லமையுள்ள வார்த்தையானவர் கிறிஸ்து இயேசு வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.